வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, அதாவது ஒரு அரசியல் கருக்கு வரும்போது திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வருகிறேன்னு சொல்லும்போது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல், அதனுடைய நிறையா விஷயங்கள், நிதி பற்றாக்குறை, பல விஷயங்களை விஜய் முன்னெடுத்துட்டு இருக்கும்போது இப்போ ஒரு அறிவிப்பு வெளியாக போகுது. என்ன அறிவிப்பு? Lockup death. இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறத தாண்டி எப்படி வந்து திமுகவுக்கு வந்து வர இந்த ஆட்சியில் வந்து பலவிதமான விஷயங்கள் ஊடகங்களில் மறைக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திருபுவனம் இளைஞர் விஷயம் பார்த்தீங்கன்னா ஊடகத்தால் தான் வெளிக்கொண்டு வரப்பட்டது. இருந்தாலும் ஞானசேகரன் விஷயமாகட்டும், இந்த திருபுவனம் விஷயமாகட்டும், இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்திருந்தால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஊடகங்கள் பெரிய அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. ஆனால் திருபுவனம் விஷயம் கூட டக்குன்னு முடிய மாதிரி ஒரு தோற்றம் தெரியுது. அப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, அது அதனுடைய நிகழ்வுகள், அதனுடைய மோசமான விஷயங்கள், மதுரையில் மண்டல தலைவர்கள் வந்து சிஎம் ராஜினாமா பண்ண சொல்கிறாரு, நிறையா கொள்ளடிச்சிருக்காங்க, ராஜினாமா பண்ண சொல்கிறது மட்டும்தான் தீர்வா? கொள்ளையடித்த பணத்துக்கு கிரிமினல் வழக்கு போட வேணாமா? இதை விவாதிக்க வேண்டிய ஊடகங்கள் எதுவும் விவாதிக்கலை. இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் லாக்அப் டெத்தில் இதுவரை மரணம் அடைந்தாங்கல்ல, அந்த மரணமடைந்தவருடைய குடும்பத்தினரை சந்தித்து நிதி கொடுக்க போவதா இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இது திமுகவுக்கு தலைவலி தான். ஏன்னா வந்து வர ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி அந்த சிவானந்தா இதில் சென்னையில் விஜயே பங்கேற்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் லாக்அப் டெத்துக்கு. அப்போ விஜயே பங்கேற்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் ஞாயிற்றுக்கிழமைங்கும் போது உங்களுக்கு சென்னையே குலுங்கக்கூடிய அளவில் அவங்க ஆட்கள் வருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா விஜயே வராதனால. அதையும் தாண்டி இப்போ அரசியலில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார், ஸ்டாலின் ஓரணியில் தமிழகம், பிஜேபியும் அது பாட்டுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, சீமானும் ஆரம்பிச்சிட்டார். அப்போ tvk மட்டும் பின்தங்கின போல ஒரு தோற்றம் இருக்கிறது அப்படிங்கிறத விஜயும் உணர்வார். அதுக்கு தான் நேரடியாக அவரே களத்துக்கு வர்றார். களத்தில் வந்து போராட்டம் பண்ணாரான்னு கேட்குறீங்க. இந்த இஷ்யூங்கிறது அருமையான இஷ்யூ, இது யாரும் குறையே சொல்ல முடியாது. இப்போ மற்ற விஷயங்களை நீங்கள் போராடினா கூட அதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். பரந்தூர் இல்லைங்க விமான நிலையம் அமைக்கிறது சரின்னு கூட நம்ம வாதாடலாம். ஆனால் இந்த லாக்அப் டெத்துக்காக விஜய் அவர்கள் களத்தில் வந்து போராட்டம் நடத்துவது அப்படிங்கிறது யாருமே குறை சொல்ல முடியாத விஷயம். அது ஒரு போராட்டம். அதையும் தாண்டி இன்றைக்கி லாக்அப் டெத்தில் வந்து இறந்து போன திருபுவனம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரிமா அப்படின்னு சொல்கிற முதலமைச்சர், இதற்கு முன்பு இந்த விக்னேஷுங்கிற ஒரு குதிரை ஓட்டும் தொழிலாளி செக்ரட்டரியேட் காலனியில் சேர்ந்தவர், அந்த ஏரியாவில் அங்கே அவரை அடிக்கிறாங்க, அடித்து இறந்துடுறாரு. சட்டசபையில் முதலமைச்சர் அவர் வந்து வாந்தி வந்து செத்து போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்து 4 நாள் கழிச்சியில் உடம்புல காயங்கள் இருந்தது அப்படின்னாரு. அப்போ லாக்அப் டெத்துங்கிறத சிஎம்ஏ சட்டசபையில் உறுதிப்படுத்துகிறாரு, அவை குறிப்பில் இடம்பெறுது. இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
தொடர்ந்து தொடர்ந்து இந்த ஆட்சியில் லாக்அப் டெத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே வருகிறது. எதை எடுத்தாலும் சாத்தான்குளம் சம்பவம், சாத்தான்குளம் சம்பவம்னு சொல்லிட்டு நம்மளால் கடந்து போக முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். யாருமே குறை சொல்ல முடியாத ஆட்சின்ட்டு காவல்துறைக்கு இவ்வளோ ஒரு பெரிய பவரை கொடுத்து, காவல்துறைக்கு பவரை கொடுங்க, ஆனால் காவல்துறையினர் அத்துமீறி நடந்தால் அதை கண்டிக்க வேண்டும். நீங்கள் நீதிமன்றங்களுக்கும் இந்த அரசு கட்டுப்பட மாட்டேங்குது அப்படின்னா என்ன, எந்த அர்த்தத்தில் இந்த அரசு போயிட்டு இருக்குது? யார் இந்த அரசை நடத்துவது? காவல்துறையில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் நினச்சா எது வேணால் பண்ணலாங்கிற சூழ்நிலை வந்துருச்சா இல்லையா? காவல்துறைக்கு போய் மக்கள் புகார் கொடுக்க அஞ்சுறாங்களா இல்லையா? ஒரு ஸ்கூட்டி காணன்னு ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது, அவரை லாட்ஜுக்கு ஒரு போலீஸ்காரர் கூப்பிட்றாருன்னா அந்த போலீஸ்காரருக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? உயர் அதிகாரிகள் ஒருத்தர் பல்ல பிடுங்குறாரு, அவர் இப்போ போஸ்டிங்கில் இருக்கார். இதெல்லாம் யார் ஆட்சிகள்? திராவிட மாடல் ஆட்சிகள். இதெல்லாம் கேட்கக்கூடாதா யாரும் மக்கள்? கேட்டதுக்கு கமெண்ட்டுன்னு ஒரு 200 ரூபா வாங்கிட்டு 4 பேர் வரீங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார் எல்லாத்தையும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் யாராவது திமுகவை பேசினா பேசணும், உடனே வந்துடுறீங்க. இதெல்லாம் யார் வந்து இப்போ அந்த லாக்அப் டெத் விஷயமா விஜய் பண்ணுறாரு, விஜய்க்கு ஆள் இல்லை கீழ் இல்லைன்னு சொன்னாலும் மேலே உதறிட்டு இருக்காங்க. திமுகவுடைய மேலிடம் எல்லாத்துக்கும் தெரியும் விஜய் நம்மளுடைய ஆட்டத்தை கலைக்க போகிறாருன்னு. கனிமொழி அவர்கள் என்ன சொன்னார்? திமுக என்ன பொறுப்பில் இருக்காங்க கனிமொழி? விஜய் அவர் தனிச்சு நிற்கிறாருன்னா அப்போ திமுகவுக்கு சவாலே இல்லை, கரெக்டாக? உங்கள் கூட்டணி கட்சியான சண்முகம் அவர்கள் என்ன சொன்னார்? ஆட்சியில் திமுக நீடிக்கணுமா வேணாமாங்கிறது விஜய் எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது, சொன்னாரா இல்லையா? இப்போ விஜய் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் எல்லாம் உதறீங்கிறது மக்களுக்கும் தெரியும். அதாவது பயத்தை காட்டிக்காமல் நடிக்கிறாங்களாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்தா என்ன இம்பேக்ட் வரும்? நீங்கள் அதை அரசியல்னு சொல்லுங்க, அரசியலே இருக்கட்டுங்க, அரசியல் கட்சி தானே வச்சிருக்காரு, அரசியல் தான் பண்ணுவார். அப்புறம் நீங்கள் பண்ணல. இஸ்லாமிய கைது, இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் விடிவு காலம் கொடுத்துட்டோம், சிறுபான்மை மக்கள் வேணுங்கிறீங்க, இஸ்லாமிய கைதிகளை நீங்கள் வந்து வெளியே அனுப்பாமல் இன்னும் உள்ளே வச்சிருக்கீங்களே, இதை பற்றியே ஒரு வீடியோ நம்ம போடலாம். இஸ்லாமியர்களை வந்தால் இந்த அரசாங்கம் எவ்வளோ வஞ்சிக்கிறது அப்படின்ட்டு. இப்போ சீமான் அதை கரெக்டாக கையில் எடுக்கிறார். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக இது இன்னும் பேசு பொருளாகும். திமுகவுடைய பயம் என்ன? விஜய் ஆட்சியை பிடிப்பார் அப்படின்னா பிடிக்க மாட்டாருங்க, அவரெல்லாம் பிடிக்க மாட்டாருன்னு நினைக்கிறாங்க திமுக. ஆனால் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் ஒன்று வைக்கும்போது அது பெரிய விஷயம் ஆகிட்டு இருக்குது. விஜயும் தேவையில்ல ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது அரசியல் தெரியாதவங்களுக்கெல்லாம் போகுது. ஏன் இந்த லாக்அப் டெத்து திருபுவனம் அதே ஏதோ ஒன்று, ஆமாங்க லாக்அப் டெத் ஆகிடுச்சு அப்படின்னு பேசி விட்டுட்டு இருந்தாங்க. மறுபடியும் அந்த பாதிக்கப்பட்டவங்களை இன்னும் ஒரே இடத்துல 24 பேரையும் ஒரே இடத்துல சந்திக்கும் போது அவங்களுடைய அனுபவங்கள் வரும், அந்த வழக்கை பற்றிய விவரங்கள் வரும். அப்போ தெரியாத மக்களுக்கு கூட எந்த அநியாயம் நடந்தது, எந்த அத்துமீறல் நடந்தது, இந்த அத்துமீறல் லாக்அப் டெத்தில் இந்த 24 பேரை அடித்து கொன்ன அந்த காவல்துறை அதிகாரிகளில் பல பேர் இன்னும் போஸ்டிங்கில் இருக்காங்களா இல்லையா, அவர்கள் எப்படி என்ன நடந்தது, இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். எல்லாருக்கும் தெரிஞ்சது சாத்தான்குளம் மட்டும்தான், விக்னேஷ் மேட்டர் தான், திருபுவனம் விஷயம்தான். விக்னேஷ் மேட்டர் கூட பெருசாக வரல மக்கள்கிட்ட, திருபுவனம் மேட்டர் தான் பெருசாக வருது. திருபுவனம்ங்கிறது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எஃப்ஐஆரே போகாமல் ஒரு பையனை அடிச்சிருக்காங்க.
ஒரு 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 மாநிலம் தன்னுடைய சொந்த மகனை கொன்று விட்டதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்கிறது வெக்கமா இல்லை? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதையெல்லாம் மறைத்து விட்டு யாரும் குறை சொல்ல முடியாத ஆச்சுன்னு எப்படிங்க சொல்லுவீங்க? எடப்பாடி பழனிசாமி ஆச்சு, ஜெயலலிதா ஆச்சு, கலைஞர் ஆச்சு, எல்லா காலத்திலும் குற்றங்கள் நடக்கும். குற்றங்களுக்கு பிறகு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? மரக்காணம் சம்பவம் நடைபெற்ற உடனே நீங்கள் அதிகாரிகளை சஸ்பெண்டு, பெரிய கடுமையான தண்டனை கொடுத்திருந்தா நீ கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்குமா? எல்லாம் ஏழை மக்கள், பணக்காரங்க மட்டும் நிம்மதியாக இருக்கீங்க, ஏழை மக்கள் தான் சாப்பிட்றாங்க இந்த ஆட்சியில். அனகாபுத்தூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் தெருவில் நிற்கிறாங்களே, பக்கத்தில் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து கல்வி நிறுவனம்லாம் வச்சுருக்காங்களே, அவங்க மேலே அவங்க கை போவாதா? அதிகார வர்க்கம் எப்போதும் ஏழைகளின் மீது தான் நசுக்கும், உண்டா இல்லையா? இதுதான் திராவிட மாடல். கேட்டால் பேர் ஒன்று திராவிட மாடல்னு வச்சுக்கிறீங்க. அந்த பேர் இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்காரு பெருமையாக, திராவிட மாடல் திராவிட மாடல்னு. திருபுவனம் மேட்டர் தான் திராவிட மாடல். அந்த அந்த புகார் கொடுத்த நிகிதா மேலே ஏன் இன்னும் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சீமான் அவர்கள் கேட்குறாரு. என்ன அப்போ நிகிதா அவர்களை காப்பாற்றுவது யார்? கேட்டால் அவர் அண்ணாமலைக்கு வேண்டிப்பட்டவங்க பிஜேபிங்கிறீங்க. பிஜேபினா நேரம் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே சார்? நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கல? எச்ராஜ் அவதூறாக பேசுகிறார், அவர் மேலே நடவடிக்கை எடுக்க துணிவில்லை உங்களுக்கு, பயந்து நடுங்குறீங்க பிஜேபினா. கேட்டால் வந்து நாங்கள் பிஜேபி பாசிச பாஜக, பாசிச பாஜக, இவங்க பாசிச பாஜக பயந்து கொண்டிருக்க கூட்டம் தான் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க பேச்சு. விஜய் அவர்கள் இப்போ திமுகவை அதாவது மிகப்பெரிய அளவு டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னா இன்றைக்கி எடப்பாடியை விட விஜய் தான். இப்போ இந்த விஷயத்தை அவர் சொன்ன உடனேயே திமுகவுக்கு என்ன பேசும்? 24 லாக்அப் டெத் நடந்திருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஒவ்வொருத்தட்டையும் அவங்க பேட்டிலாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இன்றைக்கி வரும்ல. ஒரு திருபுவனத்தையே இவங்க சமாளிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஐயோ சிபிஐக்கு விட்டுறோம். அதாவது மாநில சுயாட்சிக்காக ஒரு குழு போடுறாங்க ஐஏஎஸ் தலைமையில், மாநில சுயாட்சி, கரெக்டுங்களா? மாநில சுயாட்சி பேசுகிற நீங்கள் எதுக்கு வந்து திருபுவனம் விஷயத்தை வந்து சிபிஐக்கு விட்டீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கள்ளக்குறிச்சி சாவை வந்து சிபிஐக்கு விடமாட்டேன்னு கடைசி வரைக்கும் போராடினீங்க. வேங்கை வயலை கடைசி வரைக்கும் போராடி நீங்கள் தான் சிபிஐசிஐடி கொடுத்து கண்டுபிடிக்க சொன்னீங்க. நீங்கள் தான் மாநில சுயாட்சி பேசக்கூடியவங்களாச்சே, எதுக்கு நீங்கள் சிபிஐட்ட கொடுத்தீங்க? கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கா இன்ன வரைக்கும்? அதாவது என்னடாங்க, நமக்கெல்லாம் பேப்பரே படிக்கல, நமக்கு ஒன்றுமே தெரியலன்னு ஓரணியில் தமிழகமா. அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின். இப்போ உரிமை தொகை மேட்ரு, எல்லாருக்கும் உரிமை தொகை கொடுக்குறாங்களாம். இருக்கிறதுக்கே காசு இல்லை, பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. இதில் வந்து இன்னும் நிறைய பேரை வந்து இதில் நம்ம வந்து இப்போ விடியல் எல்லாருக்கும் உரிமை தொகை எப்படி கொடுப்பீங்க? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? கேட்டால் இப்போ சொல்கிறார் சிஎம் டிஆர்பி ராஜா மாதிரி ஒரு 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 தொழில்துறை அமைச்சரே இல்லைன்னு. ஆமாம்மா, டிஆர்பி ராஜா சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் அனுப்புனீங்க. அவர் என்ன பேசினார் வெளியில் வந்து? 12வது படிக்கிறாங்க, 80,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, சாம்சங் நிறுவனம் ரொம்ப நல்லவர். நீங்கள் இப்போ சாம்சங் நிறுவனத்துக்கு ஆதரவாக ஒரு அமைச்சர் பேசுகிறாரு. தொழிலாளர்களுக்கு ஆதரவான அரசா, முதலாளிகளுக்கு ஆதரவான அரசா? 12 மணி நேரம் வேலைன்னு சட்டசபையில் கொண்டு வந்தீங்களே, இதான் நீங்கள் வந்து இதான் கலைஞர் இது மாதிரி பண்ணியிருப்பாரா?
கேட்டால் வந்து சொல்கிறீங்க, இல்லை இல்லை கம்யூனிஸ்டுகள் உங்களுக்கு கூட இருக்கும்போதே 12 மணி நேரம் வேலைன்னு எதுக்கு சட்டசபையில் சொன்னீங்க? உடனே 4 நாளைக்கு அப்புறம் எதுக்கு மாற்றுறீங்க? உங்கள் கொள்கை தான் என்ன? காலை உணவு திட்டம் மாநகராட்சியில் சொல்கிறாங்க, காலை உணவு திட்டம் வந்து வெளியிலேருந்து நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா இல்லை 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 நாங்களே பண்ணுறோம். எதுக்குங்க இந்த மாற்றி மாற்றி ஆளுநரை வந்து முதல் வருஷம் சந்திக்க மாட்டீங்க, ரெண்டாவது வருஷம் சந்திக்கிறீங்க, கேட்டால் ஆளுநர் மேலே மரியாதை வந்துருச்சுங்கிறீங்க. அப்போ முதல் வருஷம் மரியாதை இல்லையான்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுறாருன்னு ஊரே சொல்லுது, நீங்கள் அவரை தியாகிங்கிறீங்க. கோர்ட்டு சொல்லுது, உச்சநீதிமன்றம், நீங்கள் அமைச்சராக இருக்கணுமா இல்லை உள்ளே போகிறீங்களான்னு கேட்குது. ஆனால் அவர் ஸ்டாலின் அவர்கள் தியாகிங்கிறார். நமக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை இதுதான் திராவிட மாடல் பொழுது, ஊரெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கிறது பேர் தான் திராவிட மாடலான்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக நடுநிலையான மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.